கூழுமா கூழு, சொம்பு 30 ரூபா. கூழுமா கூழு, கூலிங்கா இருக்கும். கூவா கூவு. ஏன்னா வாணா, சொம்பு 30 ரூபா தான்.
டேய்.
கூழுமா கூழு.
என்னது கூழுமா கூழ? வேலைக்கா சேர்ந்துட்ட?
வேலைக்கு சேர்ந்துட்டாங்களா?
ஆ.
ஏய், முத்து மாமா தங்கச்சிடா இது.
எங்க சோறு போட்டாலும் வந்துடுவீங்க போல.
சோறு போட வந்துருவாங்களா?
ஆ.
தேவையில்லாமலாம் வராத பிரச்சனைக்கு. நான் இங்கே
அக்கா பார்த்து மாங்காய் ஒரு டப்பா, மோர் மிளகா டப்பாலாம் காணா போயிடும்.
டேய், இங்கெல்லாம் அடிச்சுக்காதீங்க, தயவு செஞ்சு கிளம்புங்க, வேற எங்கேயாவது சண்டை
ஏது
பாரு, மண்டை உடைய போகுது பார்த்து.
போட்டுக்கோங்க. ஏய் போட
ஐயே
இது என்னது?
வை, நீ கீழே அப்படியே அடிச்சுக்கோங்க இங்க.
வா இங்க வா.
என்னது மாங்கா?
மாங்காய் ஒரு திருடு போயிடும். இங்க சரியான திருட்டு ரெண்டு பேரும்.
என்னது என்னது என்னது?
யாரு யாரு?
ரெண்டு பேரும்.
இப்போ நான் ஒருத்தர் கூப்பிட்டா நாளா மச்சு போடுறா போல வெத்தலை பாக்கு மாரி.
யாருப்பா அவ்வளோ பேர் ரவுடி? இட்டுன்னு வா அவரை,
யாரு பாவா இப்போ வருவா பாரு.
கூட்டின்னு வா. அவருக்கு ஃபோன் பண்ணு ஃபர்ஸ்ட் அவருக்கு.
நான் பண்றேன் தோ இரு.
வரவை மாமா, சீக்கிரம் வரவை.
பண்ணு பண்ணு, வர வர.
இப்படியா அப்படியா? ஏய்
இப்போ இவர் பண்றதை பார்த்துனே இப்போ.
மாமா, தேவையில்லாம இந்த கோகுல் பையன் வரான், சண்டை போடுறான் மாமா என்னை வந்து.
இப்போ 8 சொம்புக்கு தாங்க, 6 சொம்பு தான் இருக்கும். 2 சொம்பு திருன்னு போயிடுவானுங்க.
பாத்தியா மாமா? சீக்கிரம் வாயா இங்கே கடையாண்டா, லட்சுமி அக்கா கடையாண்டா வா.
மோரெல்லாம் குச்சிருவானுங்க, கூழெல்லாம் காலி பண்ணுறானுங்க.
ஆ, மோரை குச்சிருவாங்களா?
இவங்களை வச்சுன்னு வேஸ்ட்டு தாங்க.
ஆ, இவரு வச்சுக்கா, இவரு வச்சுக்கோ.
இப்போ 2 நாள் இருப்பானுங்க, வேற நாள் வேற கையில் இருப்பானுங்க.
ஆ ஐயே, இந்த வராரு இரு, வந்துனுங்கிறாரு.
ஆமாம், வரட்டும் வரட்டும். ஒரு டீ சாப்பிட்டு வருவா. நிற்கிறீங்களா?
டீ சாப்பிட மாட்டாங்க, குடிப்பாங்க.
குடிப்பாங்களா?
ஆமாம்.
நான் கீழே ஊற்றுவோம் அப்போ.
ஆ ஆ
ஏய் என்ன கோகுலு, உன்னால பெங்களூர்ல ஷூட்டிங்கை விட்டு வந்துக்கிறேன்.
என்ன?
ஃப்ளைட்ல வேற வந்த 14,000 ரூபாய் நீ குடிப்ப. யார் நான் சண்டை போட்டுக்கிறேன்?
மாமா, இவன் தான் மாமா.
டேய் என்னடா என்ன கேட்குறது ஆளில் நினச்சிக்கிறா?
ஆ
டேய், அவன் என்ன பண்ணுறான்னு உனக்கு தெரியுமா? அவனை கீழே போயிட்டு அவன் என்ன நான் பண்ணேன்.
நீ தான் எதுனா பண்ணியிருப்ப. எங்கள் ரெண்டு பேருக்கு 1000 சண்டை இருக்கும்.
ஆ
ஆமாம்.
ஆனால் அகராதி ஒன்றுன்னு வச்சுக்க, தர்பூசணி பலா பழம் வெட்டுற மாதிரி வெட்டுவோம் உங்களை. என்னது சண்டை போட்டுக்கிற அவனை?
டேய், அவன் பண்ணுறது உனக்கு தெரியல படா.
ஏய் நீ தான் எதுனா பண்ணுவ. பாவம் அவனுங்களே இப்படி இருக்கிறானுங்க. என்னடா பண்ணா?
இதோ பாரு மாமா, இதோ பாரு மாமா,
ஆ, நீ வீடியோவில் கூட பாரு, கொட்டி பாரு.
ஆ பாரு, டேய் பொட்டி சொட்டியே ஆயிட்டு இருக்குதுடா தலை.
பொட்டி எவ்வளோ எப்படி ஆகி போச்சு பாரு மாமா மண்டை.
போயிட்டு 4 ஸ்கேன் எடுத்துன்னு வந்தாங்க தைலியை பாரு காடு.
ஆ, நான் ஸ்கேனா
ஏய் அந்த மாதிரிலாம் அடிக்காதுடா, பாவம்டா. என்னடா பண்ணி என்ன ஆச்சு சொல்லு.
மாமா, நான் ஏதோ கூ வித்துருந்தேன் மாமா, முத்து மாமா தங்கச்சிக்கு இதுங்க
ஏய், கூழ் ஊத்துறேன்னு கடையான வந்து எப்ப பாரு அடிச்சுக்கிறானே, என்னடா இவனுங்க?
தேவையில்லாம வரா மாமா இவன்.
நான் கடையை அதுக்காக வச்சுக்கிறேன், வியாபாரமே இல்லாம இருக்கிறேன் நானு.
உண்மையாக சொல்கிறேன், அவங்களால உனக்கு ஒரு பிரயோஜனமே இல்லை. ஒரு டீ கூட வாங்கி தர மாட்டானுங்க.
புரோஜனம் இல்லை இருக்குதா இல்லடா, சொல்றதே கேளுடா.
ஆ
இல்லை இவருக்கு பிரயோஜனம்.
அவனுக்கு எப்படியா இருக்கிறானுங்க, ஏதோ ஒரு கூவு கையில் வேலையோ ஏதோ பலாப்பழம் விற்கிறானுங்க, அதை ஏன் கெடுக்கிற வந்து?
இவன் வந்து சொம்பு திருடுறேன்னு சொல்றான்டா, அவனை பார்த்து. இவன் சொம்பு
ஆ பார்த்தா அப்படியா?
நாங்க பார்த்தா சொம்பு திருட மாதிரி ஆகுது.
உண்மையாக திருடுவானுங்கப்பா. இப்போ 8 சொம்புக்குதுல, இப்போ அவங்க கடை மூடுறப்ப 2 சொம்பு காணா போயிடும்.
ஐயா.
ஆமாம், அவங்க திருடுவானுங்க
அப்பா, அது இவரு வேலைப்பா
அப்படியாப்பட்ட
பயங்கரமா.
அது.
பசங்கெல்லாம் கிடையாதுடா அவனுங்க. டேய் அவனுக்கு அப்படியாப்பட்ட
ஆ
உண்மையாடா, பயங்கரமா திருடுவானுங்க அவனுங்க.
பசங்கெல்லாம் கிடையாதுடா. நீ திரண்டா அகராதி கூட என் கூட இருந்துக்கிற பையன் சொம்பெல்லாம் திட்ட மாட்டான்.
கூட இருக்க நீ.
சொம்புல வேணா போய் டீ வாங்கிட்டு வந்து கொடுப்பான் நம்மளுக்கு, அந்த மாதிரி பையன் அவன்.
ஏய், அவனுக்கு சொம்பு திருட மாட்டான்னு வச்சுக்கேன், உன் வீட்டை இட்டுன்னு போனா பொண்டாட்டி இட்டுன்னு போயிடுவானுங்க அவனுங்க.
மாமா, அதெல்லாம் கண்டென்ட் மாமா, அது வந்து கண்டென்ட்டு.
ஏய் பாபா, நீ ஏதோ பையன் வீடெல்லாம் பற்றி ஞாபகப்படுத்தி எங்க சண்டை முடிச்சுறியா?
ஆ ஆ
டேய் பாவண்டா அவனுங்க.
பார்த்துக்க.
யாருன்னா ஆச்சா நான் தான் கேட்கணும் அவனை.
தெரில உனக்கா தெரில.
ஆ குழந்தைங்கடா பாவம் பேர்.
ஆறு மூஞ்ச பாரு.
எப்படிடா மனுஷன் வருது இவனெல்லாம் அடிக்க?
அதான் குழந்தை எவ்வளோ பெரிய மாடு மாரி இருக்குது கண்ணு.
ஏய், இப்படிலாம் சொல்லாத கோகுலே, ஒரு அளவுக்கு தான் உனக்கு மரியாதை.
மாடா?
பாவம் அது குழந்தை. ஏய், நீ போ, வேலை செய், மோர் கையில் போ போ போ. ஏக்கா, எவ்வளோக்கா உனக்கு சம்பளம்?
சம்பளம்லாம் இல்லடா தம்பி. சரி தம்பிங்களாச்சே நம்ம கூட கூப்பிட்டு ஏதாவது கொடுத்துன்னு இருக்கலாம்னு பார்த்தா இவனுங்க இங்க இந்த மாதிரி வந்து கடையாண்ட அடிச்சிங்கன்னா எனக்கு வியாபாரம் நடக்குமா சொல்லு? ஆ, இந்த மாதிரி வந்து பண்றான். அவன் நானா சொம்பு திருடுறான், கூழ திருண்டு போயிடுவான்றான். நம்பி எப்படி நான் விடுவேன்?
பாத்தியா மாமா?
உண்மையா திருடுவானுங்க தாங்க நல்லா அவனுங்க.
பாத்தியா
ஆ
அக்கா, அவனுக்கு போய்க்குன ஏன்டா அடி மண்ணை வாரி கொட்டுற?
அக்கா, எங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்துச்சு.
எங்க வாழ்க்கையில அன்பா இருக்குடா, ஒற்றுமையா இருக்குடா. ஏக்கா, ஒரு சொம்பு கூழ் கூட குடிக்கா. எப்ப பார்த்தாலும் சண்டை, ஒரு ஒற்றுமை இல்லை. வேலை தானே செய்றீங்க.
ஆமாம்,
எனக்கு கொஞ்சம் மாங்காய் அந்த ஊருக்கெல்லாம் வச்சுட்டா நல்லா தட்டல.
வைக்கலாமாம்மா?
வரும்.
என்ன மாமா, இடி மாமா, என்ன வேணும்?
நாங்கள் சொல்ற மோந்திரம் வாங்கி தரியா? வேடா ஊருக்கா
சைடிஷ் தொட்டுக்கு என்ன வேணுன்ற?
போதுமா?
தக்காளி தொக்கு சாப்பிடு.
வேணாப்பா, இதுவும் வச்சுங்கோ.
அதான் கொடுக்க முடியும்.
என்ன
ஏய் கஸ்டமரை ஒழுங்கா கவனிங்கடா.
கஷ்டமாகுதுக்கா மனசு.
இருக்கும் இருக்கும் கஷ்டமா
அப்போ கூட மாங்காய் தர மாட்டீங்களா? மாங்காய்லாம்
மாங்காய் இருக்குதா? ஆ இருக்கு.
எடுத்து குடுறா.
என்ன மாமா கூழ் எப்படி இருக்குது?
அவனுக்கு துண்டுறதுக்கே கரெக்டாக இருக்கு அந்த மாங்காய். நீ கேட்டா அவனுக்கு எப்படி பார்த்தா?
இந்தா.
உனக்குனா தரமாட்டேன், எதிர்பார்க்காது.
நான் உங்ககிட்ட கேட்க மாட்டேன்.
ஏய், மொதல் அமுச்சுட்றான் அவனை.
பார்த்தாலே வெறியாகுதுல்ல.
கூழ் காசு கொடுத்துருக்கோம்,
என்னதா
கூ காசு கொடுவா.
காசு கொடுத்துருங்கடா.
என்ன சொன்னதுடா?
ஏய் இங்க காசை குத்துட்டு போ. என்ன குத்துருங்கன்ற? குடிச்சல கேட்கும் போது ஊத்தி குத்தல, காசு குத்துட்டு போ.
ஓ, இவனுக்கோசம் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி வந்தாங்க. ஒரு 10 ரூபாய் கூ காசு தர மாட்டீங்க, 30 ரூபாவா?
அன்பெல்லாம் அப்பதான் குத்துட்டு போ. ம்
சும்மாண்ணே.
காசை குத்துட்டு போ ஜிமிக்கிளி. நான்லாம் சும்மா தர மாட்டேன். உன் முத்து மாமா கிடையாது, நான் கொடுக்க. ஆமா, முத்து மாமா உட்கார வச்சு சோறு ஊட்டுவார், நான் ஊட்ட மாட்டேன்.
வரண்டா.
ஏய் ஏய் நில்ல நில்ல, ஏய் கோகுலே இங்க வாயா. வா ஆயிரா கோகுலே, ஏதாவது பேச. இவனை நீ கொட்டிருக்க கூடாது, கண்ணு துணுமா வெட்டி இருக்கணும். ரெண்டு பேரும் அச்சி சாவடி. எவ்வளோக்கா உன் கூ காசு?
30 ரூபாடா.
நான் கொத்துட்டு போறேன்.
ஆமாம், அன்பெல்லாம் அப்பதான் மாமா.
எப்பா, எனக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லைப்பா, யாருன்னே தெரியல.
ஆ.
அடிச்சு கொட்டை கொட்டி போல.
இப்போ பொழந்துருவா போட்டு அவங்கள.
காட்டுக்கா, ஜிபே காட்டுக்கா.